நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. பதிமூணு சிறுமிகளை சீரழித்த காம கொடூரன் திடீர் மரணம். அவங்க தந்தையும் மரணம் அடைந்ததனால் வெடித்து கிளம்பும் சந்தேகம். அண்ணாமலை, கே பாலகிருஷ்ணன் அதிரடியாக களம் இறங்கினர். அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பினர். அரசாங்கத்திடத்திலிருந்து பதில் கிடைக்குமா அப்படின்னு தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பா இருக்கிறது. வாங்க, திடீரென பதிமூணு சிறுமிகளை சீரழித்த காம கொடூரன் மரணம் அடைவதற்கு என்ன காரணம்? அவனுடைய மரணத்துல என்னென்ன சந்தேகங்கள் இருக்கிறது? அரசியல் தலைவர்கள் கிளப்புகின்ற சந்தேகத்துக்கு நியாயமான பதில் கிடைக்குமா? எல்லாவற்றையும் பார்த்துலாமா? அதுக்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. முதல்ல சோ பாலகிருஷ்ணன் அவர்கள் என்ன பேசுறாருன்றத ஒரு நிமிஷம் கேட்டு வாங்களேன்.
குறிப்பா வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சட்டம் ஒழுங்கு, சமூக விரோத நடவடிக்கைகள், இந்த போதிய போதை பழக்க வழக்கங்கள், கொலைகள் அதிகமாக நடக்கிறது, கொள்ளைகள் அதிகமாக நடக்கிறது, சட்டவிரோதமாக வந்து குவாரிகள் நடக்கிறது, இதெல்லாம் எந்த கட்டுப்பாடும் இருக்கிற மாதிரியே தெரியும். என்ன இங்க இருக்கிற மாவட்ட நிர்வாகம் என்ன பண்ணுது, மாவட்ட அதிகாரிகள் என்ன பண்றாங்க, எப்படி வந்து அனுமதி வாங்காத குவாரிகள், சட்டமன்ற குழு தலைவர் வந்து பகிரங்கமா சொல்றாரு முன்னூத்தி பதினாலு சட்டவிரோதமான குவாரிகள் செயல்படுதுன்னு சொல்றாரு. அப்படின்னா அந்த சட்டவிரோதமாக செயல்படக்கூடிய மைன்ஸ் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுது, அதுக்கு மேல இருக்கிற கலெக்டர் மத்தவங்க என்ன பண்றாங்க? எனவே இது வந்து ஏதோ தமிழ்நாட்டில் ஒரு விதி, ஒரு தமிழ்நாட்டுக்குள்ளேயே கிருஷ்ணகிரி மாவட்டம் இருக்கா இல்லையான்னு சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு இந்த மாதிரியான போக்குகள் வளர்ந்திருப்பது என்பது ரொம்ப வன்மையான கண்டனத்துக்குரியது. நான் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் கூட நாங்கள் நேரா பார்த்து வற்புறுத்தலாம்னு இருக்கோம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இந்த மாதிரி தொடரக்கூடிய இந்த சம்பவங்களை கட்டுப்படுத்துவதற்கு விசேஷமான ஏற்பாடுகள் நீங்க ஏதாவது பண்ணணும். ஒருவேளை கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு தனி இந்த ஐஜி, சேலத்தில் இருக்கிற ஐஜி ஆஃபீஸ் இங்க கூட ஐஜி ஆஃபீஸா போட்டு நீங்க வந்து தனியாக கண்காணிக்கிற ஏற்பாடு பண்ணி அவ்வளவு கொலை கொள்ளைகள், வீடுகளை திருடுறது, சட்டவிரோத நடவடிக்கைகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இன்னும் மட்டும் பல நாளாக நடந்துகிட்டே இருக்கு.
அதாவது தருமபுரி மாவட்டத்துல கட்டுக்கு அடங்காம கல்குவாரிகள் தொடங்கப்பட்டு கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுகிறதாம். போதை பொருளானது தங்கு தடையின்றி கிடைக்கிறதாம். இந்த மாதிரி கல்வி நிலையங்கள்ல ஏகப்பட்ட பாலியல் தொடர்பான வன்முறைகள் நிகழ்கிறது, அதோட திருடுகள் நிகழ்கிறது. இதெல்லாம் அரசாங்கம் வந்து பாக்குதா இல்லையா? காவல்துறை கட்டுக்குள்ள கொண்டு வராங்களா இல்லையா? தருமபுரியானது உண்மையாகவே தமிழகத்துல இருக்கா இல்லையா? இல்ல வேற எங்கன்னா ஒப்படைச்சிட்டாங்களா? தருமபுரி மாவட்டத்துக்கு எஸ்பி இல்லைன்னா சேலத்திலிருந்து இருக்கிற எஸ்பியை கூட்டின்னு வந்து இங்க போட்டாவது கண்காணிக்க வேண்டும். இல்ல தருமபுரிக்காவது ஸ்பெஷல் எஸ்பி ஒருத்தர் போடணும். ஆனா அரசாங்கமானது இந்த மாதிரி எதையுமே போடுறது கிடையாது. அதுவும் இல்லாம இந்த மாதிரி மிகப்பெரிய தவறான சம்பவங்கள் நடப்பதற்கெல்லாம் என்ன காரணம்? அரசியல் பின்புலம் இல்லைன்னா இதெல்லாம் நடக்குமா? பதிமூணு சிறுமிகளை சீரழித்தவனுடைய மரணம் என்பது சந்தேகத்துக்கிடமாக இருக்கிறது அப்படின்னு சொல்றார். ஏன்னா காவல்துறையினுடைய கஸ்டடியில் இருக்கிறான், அவனுக்கு எப்படிடா எலி மருந்து பேஸ்ட் கிடைச்சது அப்படின்ற கேள்வியை எழுப்புறாங்க. அதுவும் இல்லாம பதிமூணு சிறுமிகளை சீரழித்த விஷயமானது எந்த ஒரு கல்வித்துறை அதிகாரியும் காவல்துறையினரும் கண்டுபிடிக்கவே இல்லை. அந்த பள்ளி மாணவியினுடைய பெற்றோர் வந்து புகார் அளிக்கிறாங்க. அந்த புகாரின் பெயர்ல தான் இந்த விஷயமே வெளியே வருது.
அதோடு காவல்துறைக்கு இப்பேற்பட்ட என்சிசி முகாம் எல்லாம் பல பள்ளிகளில் நடப்பது தெரிந்தும் அவங்க கண்டுக்காம விட்டுட்டாங்களா? காவல்துறைக்கு தெரியாம இதெல்லாம் எப்படி நடக்கிறது? அதுவும் இல்லாம கல்வித்துறையில எந்த மாதிரியான பாலியல் அத்துமீறல்கள், அதனை தொடர்ந்து என்சிசி கேம்புகள் இவெல்லாம் நடக்குது. அங்க இருக்கக்கூடிய கல்வித்துறை அதிகாரிகளுக்கு எப்படி தெரியாம போச்சு? ஒருவேளை தெரிஞ்சும் சும்மா இருந்துட்டாங்களா? அதுவும் இந்த காம கொடூரன் சிவராமன் மரணம் அடைந்திருக்கிறான். இவனுடைய மரணத்துல பல சந்தேகங்கள் இருக்கிறது நாம சொன்னோம் இல்லையா? அந்த சந்தேகம் எது வரைக்கும் கொண்டு போகுதுன்னா, ஒருவேளை காவல்துறையினர் வந்து பாத்தீங்கன்னா கல்வித்துறை அதிகாரிகளை காப்பாற்றுவதற்காக இவன் கொலை செய்யப்பட்டானா என்ன நடந்தது அப்படின்றத கே பாலகிருஷ்ணன் அவர்கள் கேள்வி கேட்கிறார். இந்த மாதிரி பள்ளிகள் நடக்கின்ற கொடூரத்துக்கு என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு அவர் சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஐயா ஒட்டுமொத்தமாக கல்வித்துறையை தனியார் மயமாக்கிறாங்கப்பா. அப்படி தனியார் மயமாக்கி விட்டா என்ன நடக்கும்? அவனே வந்து வாத்தியாரை போட்டுக்குவான், அவனே என் பள்ளிக்கூடத்துல என்ன இருக்கணும் என்ன இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிக்குவான், அவனே எக்ஸாம் வச்சுக்குவான், அவனே தேர்வை எழுதி அவனே திருத்திக்கிட்டு அவனே மார்க் போட்டுக்குவான். என்சிசிலாம் என்னுடைய பள்ளிக்கூடத்துக்கு வேண்டும் என்பதற்காக அரசாங்கத்துறை இடத்துல அனுமதி கேட்கணுமா இல்லையா என்பதெல்லாம் தெரியாது. அவனே குறுக்கு வழியில மாணவர்களை சேர்க்கணும் என்பதற்காக இந்த மாதிரி தவறான வழிமுறையை கையாள்வான். அதனால கல்வித்துறையை தனியார் மயமாக போனதுக்கு தான் இதெல்லாம் காரணம். அதுவும் இல்லாம என்சிசி என்பது, ஸ்கவுட் என்பது, என்எஸ்எஸ் என்பது சில பள்ளிக்கூடத்துல இருக்குது, பள்ளி பள்ளிக்கூடத்துல கிடையாது. எல்லாமே அரசாங்க பள்ளிக்கூடம் தானே, எல்லாமே பள்ளிகள் தானே. தனியாரா இருந்தான்னா அரசாங்கமா இருந்தான்னா எல்லாமே பள்ளிகள் தானே. அப்படி எல்லாமே பள்ளிகளா இருக்கின்ற போது எல்லா பள்ளியிலும் வந்து ஏன் என்சிசி இருக்கக்கூடாது? ஏன் அரசாங்கம் எல்லா பள்ளியிலும் கொண்டு வந்து கொடுக்க கூடாது? எல்லா பள்ளி மாணவர்களும் வந்து பாத்தீங்கன்னா என்சிசி திறமையுடன் இருக்கலாம் இல்லையா? அப்படி அரசாங்கமானது எல்லா பள்ளியிலும் என்சிசி, ஸ்கவுட்டு, என்எஸ்எஸ் எல்லாம் கொண்டு வந்தா எல்லா சமூக சேவைகளும் சரி, என்சிசி பயிற்சி திறனும் சரி எல்லாருக்கும் கிடைக்கின்ற பொழுது அதுக்கென்று ஒரு துறையே உருவாகும். அந்த துறையானது அரசாங்கம் நடத்தும், அது அதிகாரிகள் இருப்பாங்க. இந்த மாதிரி போலி சிவராமன் போன்றவங்க எல்லாம் வந்து என்சிசி நடத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேம்ப் போட உள்ள வருவாங்களா? தனியார் பள்ளிக்கூடத்துல பல இடத்துல ஆர்எஸ்எஸ் காரன் வந்து கேம்ப் போடுறான். அது மாணவர்களுக்கு பயிற்சி கொடுக்குறானா இல்ல ஆர்எஸ்எஸ் காரனுக்கு பயிற்சி கொடுக்குறானா தெரிய மாட்டேங்குது. எப்படி ஆர்எஸ்எஸ் என்ற சமூக இயக்கமானது பள்ளிக்கூடத்துல வந்து கேம்ப் போடலாம், எப்படி அரசாங்கம் அனுமதிக்குது? சோ பள்ளிக்கூடத்தினுடைய ஒட்டுமொத்த நிர்வாகத்தையும் தனியார் இடத்துல கொடுத்ததன் காரணமாக தான் இதெல்லாம் நடக்குது. அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இயற்கை வளங்கள் சுரண்டுவதாக இருந்தாலும் கண்டுக்கிற மாதிரி தெரியல, பள்ளிக்கூடத்துல இந்த மாதிரி நடக்கின்ற விஷயங்களையும் கண்டுக்கிற மாதிரி தெரியல. ஏனா தானானா தான் வெளியே வருது. அதற்கு பிறகுதான் அரசாங்கமானது களத்தில் இறங்குது, அதிகாரிகள் களத்தில் இறங்குறாங்க. இவையெல்லாம் நடந்து முடிந்த பிறகு காவல்துறைக்கு தெரியாம போறது எப்படி அப்படின்னு ஏகப்பட்ட சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதையெல்லாம் அரசாங்கத்துக்கு பல முறை நாங்க வலியுறுத்திட்டோம். அதுவும் இல்லாம பதிமூணு சிறுமிகளை சீரழித்திருக்கின்றான் இந்த சிவராமன். இந்த சிவராமன் மீது இருக்கக்கூடிய வழக்கை தருமபுரி காவல்துறையினர் விசாரித்தா சரியா இருக்காது.
ஏன்னா அவங்க கண்டுபிடித்து அதற்கு பிறகு வழக்கு தொடுத்து அதற்கு பிறகு கைது பண்ணியிருந்தா பரவாயில்ல. கொடூரங்கள் நடந்து பெற்றோர் வரைக்கும் போயிட்டு பெற்றோர் வந்து வழக்கு தொடுக்கின்ற அளவுக்கு இருக்கிறது. அதனால இதுல ஏகப்பட்ட பேர் சம்பந்தப்பட்டிருப்பாங்க போல் இருக்குது. அதனால ஏகப்பட்ட பேர் சம்பந்தப்பட்டிருப்பதனால, அதுவும் அந்த மாவட்டத்தையே சார்ந்தவங்களா இருப்பதனால அந்த மாவட்ட காவல்துறை அதிகாரிகளை விசாரிப்பது சரியா இருக்காது. அதனால சிபிசிஐடி ஆனது விசாரிக்க வேண்டும். வெளியிலிருந்து காவல்துறையினர் வரணும். அப்படி வந்தால்தான் இந்த வழக்குல உண்மை வெளிவரும். கல்வித்துறை அதிகாரிகள் தொடர்பில் இருக்காங்களா, இல்ல தனியார் பள்ளி நிர்வாகமே வந்து இதுல தொடர்பில் இருக்குதா? அந்த பள்ளி பெயரை ஏன் வெளியிட மாட்டாங்க? எதற்காக? ஏற்கனவே வந்து ஒரு பதினோரு பேரை கைது பண்ண காவல்துறையினர் இப்போ இந்த சிவராமன் தான் வந்து பாத்தீங்கன்னா எலி பேஸ்ட் சாப்பிட்டு செத்து புட்டான்னு சொல்றாங்க. இவன் காவல்துறை கஸ்டடியில இருக்கிறான். அதுவும் இல்லாம இவனுக்கு கால் உடைஞ்சிருக்குது. காவல்துறை கைது பண்ணிடுவாங்களோ என்ற அச்சத்தினால மேட்டு பகுதியிலிருந்து கீழே குதித்து தப்பிக்கின்ற போது காலை உடைச்சுக்கிறான். அவனை கொண்டு வந்து மருத்துவமனையில சேர்க்கிறாங்க. அவனுக்கு மாவு கட்டு போட்ட விஷயத்தை காவல்துறையினர் வெளியே சொல்றாங்க. எல்லாம் ஓகே தான். ஆனாலும் அந்த தருணத்துல இவன் எலி பேஸ்ட் சாப்பிட்டு இருக்கிறான், அவனுக்கு அதுக்கும் சேர்த்து நாங்க மருத்துவம் கொடுக்குறோம், அப்படி மருத்துவம் பார்த்துட்டு இருக்கிறோம், அவனுடைய உடல்நிலையானது ஒன்றும் தேடுற மாதிரி தெரியல அப்படின்ற விஷயத்த ஏன் காவல்துறை முன்கூட்டியே சொல்லல? மாவு கட்டு போட்ட விஷயத்த சொன்னீங்க, ஆனா அவன் எலி மருந்து சாப்பிட்டுருக்கின்ற விஷயத்த காவல்துறையினர் முன்னமே ஏன் சொல்லல அப்படின்ற சந்தேகம் எழுகிறதா சமூக ஆர்வலர்கள் தெரிவிக்கிறாங்க. போ அதுவும் இல்லாம இவனுடைய உடல்நிலை ரொம்ப சீரியஸ் ஆகிற வரைக்கும் இது வரைக்கும் காவல்துறை எதுவுமே சொல்லல. அவனுடைய உடல்நிலை சரியாகாத பொழுது அவனுடைய சிறுநீரகம் சிறப்பாக செயல்படுவதற்கு டயாலிசிஸ் கொடுக்குறாங்க. இப்படி கிரிட்டிக்கலான சூழ்நிலை ஏற்படுகின்ற வரைக்கும் அதே தருமபுரி மருத்துவமனையில கடைசி வரைக்கும் வச்சிருக்க வேண்டிய கட்டாயம் என்ன? கொஞ்சம் உடல்நிலை வந்து தீவிரமா மோசமடைகின்ற தருணத்திலேயே நீங்க சேலம் மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போயிருக்கலாமே. அவன் மரணம் அடைகின்ற தருவாயில கொண்டு போய் சேலம் மருத்துவமனையில சேர்க்க வேண்டிய கட்டாயம் என்ன? அதுவும் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் விஷம் அருந்திய விஷயத்தை கடைசி நேரத்துல சொல்ல வேண்டிய கட்டாயம் என்ன? அதுவும் இல்லாம இந்த சிவராமனை விசாரிப்பதற்காக தமிழக அரசாங்கமானது ஒரு குழுவை போடுது, சிறப்பு புலனாய்வு விசாரணை குழுவை போடுது. அந்த குழுவானது இந்த சிவராமனை விசாரிப்பதற்குள்ளாகவே சிவராமன் செத்து போறான் அப்படின்னா இதுல ஏதோ ஒரு சந்தேகம் இருப்பது போல தெரியுது. யாரையாவது காப்பாற்ற முயற்சிக்கிறாங்களா, இல்ல யார் பேராவது சொல்லிடுவான் என்பதனால இவன் கொலை செய்யப்பட்டானா, ஒண்ணுமே தெரியலையாப்பா அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சந்தேகத்தை கிளப்புறார். அதோட இவனுடைய மரணம் எப்படி ஏற்பட்டது என்பதை பற்றி விசாரிக்கணும். அதை தொடர்ந்து இந்த சிவராமன் உயிரிழப்பதற்கு ஒரு நாளைக்கு முன்பாக மாலை நேரத்தில் அவருடைய தந்தை அசோக்குமார் அவர்கள் சரக்கடிச்சிட்டு வருகின்ற பொழுது ரோட்ல கீழே விழுந்து மண்டையில் அடிபட்டு செத்துட்டாரு அப்படின்ற செய்தி வருது. ரெண்டுமே ஒரே தருணத்துல நடந்திருப்பதனால அவருடைய மரணத்துல ஏதாவது சந்தேகம் இருக்குமா என்ற எண்ணமானது எனக்கு எழுகிறது. அதனால இந்த சிறப்பு புலனாய்வு குழுவை பொறுத்த வரைக்கும் அசோக்குமார், அதாவது சிவராமனுடைய தந்தையுடைய மரணத்தையும் விசாரிக்கணும். இந்த சிவராமன் எலிபேஸ்ட் சாப்பிட்டுட்டு செத்தான் பாருங்க, அந்த மரணத்தையும் தீவிரமா விசாரித்து விரைவாக விஷயங்களை வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு வந்து அண்ணாமலை அவர்கள் கோரிக்கை வச்சிருக்கிறாரு. காவல்துறையை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ பெண்களை சீரழிச்சானே இவன் செத்து போட்டேன்னு விட்டுட்டாங்களா, இல்ல எலி பேஸ்ட் சாப்பிட்ட தெரிந்த உடனே அவனுக்கு உயர் சிகிச்சை கொடுத்துருக்கலாமே, எதுக்கு தருமபுரி மாவட்ட மருத்துவமனையிலே வச்சிருந்தாங்கோ அப்படின்ற சந்தேகத்தை எல்லாரும் கிளப்புறாங்க. மொத்தத்துல இந்த மரணத்துக்கு பின்னாடி பல சந்தேகங்கள் இருக்கிறது அப்படின்றது மட்டும் மறுக்க முடியாத உண்மை. இவற்றுக்கு முதலமைச்சர் பதிலளிக்கணும் அப்படின்னு யாரும் எதிர்பார்க்கல. அதையும் தாண்டி காவல்துறையினர் வந்து பாத்தீங்கன்னா இதற்கு எலிப்பேச்சு சாப்பிட்டான் செத்து போட்டான் அப்படின்னு கடந்து போக வேண்டும் என்றும் யாரும் எதிர்பார்க்கல. ஏன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும், இந்த சிவராமனை பொறுத்த வரைக்கும் பல பள்ளிக்கூடத்துல போயிட்டு பல பேருக்கு என்சிசி கேம்ப் நடத்தி பயிற்சி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அப்படி பல பள்ளிக்கூடத்துல போய் பயிற்சி கொடுத்திருக்கிற இந்த சிவராமனுடைய லீலைகளுக்கு எத்தனை பெண்கள் பாதிப்படைஞ்சிருக்காங்க, எந்தெந்த பள்ளியில இந்த மாதிரி நிகழ்ந்திருக்கிறது. ஏன்னா பள்ளி விவரங்கள் வெளியே வந்தா அந்த பள்ளிக்கூடத்து நற்பெயர் கெட்டுப்படும் இல்லையா? அதை கூட இவங்க யோசிச்சு பள்ளி தரப்பில் இருந்து இவனுக்கு சூனியம் வச்சிருக்கலாமே அப்படின்றது சமூக ஆர்வலருடைய கருத்தாகவே இருக்குது. அது மட்டும் கிடையாது, இந்த சிவராமனை பொறுத்த வரைக்கும் தனியார் பள்ளியை தாண்டி அரசு பள்ளியிலும் போயிட்டு பல இடங்கள்ல வந்து என்சிசி கேம்ப் நடத்தியிருக்காங்க. அப்படின்னா எந்தெந்த அரசு பள்ளியில நடத்தியிருக்கான், கிட்டத்தட்ட ரெண்டு மூணு ஆண்டுகளாக தந்திருக்கிறான். ஒரு முறை கூடமா காவல்துறையினருக்கும் கல்வி அதிகாரிகளுக்கும் சந்தேகம் வரல. ஸோ அதனால அரசு பள்ளியில சித்து வேலை காட்டியிருக்கான், தனியார் பள்ளியில சித்து வேலை காட்டியிருக்கான். அதனால இவனுக்கு பின்னாடி ஏதாவது பெரிய கும்பல் இருக்குமா, அந்த கும்பலை இவன் காட்டி கொடுத்துருவானா, அதனால அந்த கும்பல் மூலமாக இவனுக்கு ஏதாவது இந்த மாதிரி ஆபத்து வந்ததா, ஆகையினால இந்த மரணத்துக்கு பிறகுதான் இந்த விசாரணை தீவிரமடைய வேண்டும். மொத்தத்துல என்னென்ன சந்தேகம் எழுதுன்னு கேட்டீங்கன்னா, காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் முன்கூட்டியே இவன் விஷம் அருந்திய விஷயத்தை சொல்லவே இல்லை. உடல் தீவிரமாக பாதிப்படைகின்ற வரைக்கும் தருமபுரி மருத்துவமனையில ஏன் வச்சிருந்தாங்க? மூன்றாவதாக இவன் உயிரிழந்து விட்டான், அவன் தந்தையும் வந்து பாத்தீங்கன்னா அதே நாள்ல உயிரிழந்திருக்கிறாங்க. இந்த கோ இன்சிடென்ட் ஆனது தற்செயலானதா இல்ல திட்டமிட்டு செய்யப்பட்டதா? மூன்றாவதாக இவனுடைய மரணத்துல இது ஒரு தற்கொலை தானா இல்ல தனியார் பள்ளி நிர்வாகம் இருக்கிறதா, இல்ல இவன் என்சிசி ஆபீஸ் என்று சுத்தி வந்து பல பெண்களை சீரழித்திருக்கிறான், இவன் மட்டுமே சீரழித்திருக்கானா, இல்ல இவன் பின்னாடி ஒரு கேங் இருக்குதா?
அந்த கேங்கை காட்டி கொடுத்துருவான்னு சொல்லிவிட்டு அந்த கேங்கு இவனுக்கு இந்த மாதிரி வேலையை செஞ்சிடுச்சா? ஸோ இத்தனையும் விசாரிக்கப்பட வேண்டும் அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பும் இருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி கே பாலகிருஷ்ணன் அவர்களை பொறுத்த வரைக்கும் உள்ளூர் காவல்துறையினர் விசாரித்தா உண்மை வராது, அதனால சிபிசிஐடி விசாரணை தேவை அப்படின்னு கோரி இருக்கிறாங்க. தமிழக அரசாங்கமானது இதையெல்லாம் காதுல வாங்கி விசாரணையை தீவிரப்படுத்துமா, இல்ல விசாரணையை வேறு ஒரு போலீஸ் அமைப்புக்கு மாற்றுமா? சரி நண்பர்களே, இதுக்கெல்லாம் விடை கிடைக்கிறதா இல்லை என்பதை பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி.